TubeTamil வணக்கம். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் செல்லும் வழியில் புத்தளம் அனுராதபுர வீதியிலே அமைந்திருக்கின்ற அழகான ஒரு வாவி பகுதியில் உங்களை சந்திக்கின்றோம். இந்த நேரம் நமக்கு கிடைத்திருக்கின்ற முக்கியமான செய்தி, புகாட்டி பிலோன் என்று அழைக்கப்படுகின்ற புதிய கார் தலை சுற்ற வைக்கின்றது. ஆயிரத்தி எண்ணூறு குதிரை சக்தியில் இந்த கார் ஓடும் வேகம் கொண்டது. ஒரு மணி நேரத்திற்கு நானூற்றி நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது என்பதும், தரையில் ஓடுமாக இருந்தால் நான்கு சிற்களும் உதறாத வகையில் நிலத்தோடு நிலமாக காந்தமும் இரும்பும் ஒட்டியது போல விசுக்கென செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. சுவிட்சர்லாந்தில் அமைந்திருக்கின்ற அபிரஹாம் லூயிஸ் புக்காட் நிறுவனம் இதை தயாரித்திருக்கின்றது. இன்று ஐரோப்பாவில் டாப் ஸ்பீட் என்று கூறப்படுகின்ற வேகம் இந்த காருக்கு தான் உரியது. அமெரிக்காவினுடைய டெஸ்லா நிறுவனம் எப்படி சாதனை படைத்ததோ அதற்கு இணையான ஒரு புதிய சாதனையாக இது இருக்கின்றது. இந்த காரை ஒரு தடவை அழுத்தினால் வெறும் இரண்டு இரண்டு செகண்ட்கள் தான் நூறு கிலோமீட்டர் வேகத்தை எடுத்துவிடும். ஐந்தே ஐந்து செகண்ட்கள் அழுத்துவீர்களாக இருந்தால் இருநூறு கிலோமீட்டர்கள், பத்து செகண்ட்கள் ஆகுமாக இருந்தால் முன்னூறு கிலோமீட்டர்கள், இருபத்தி ஐந்து செகண்ட்கள் நானூறு கிலோமீட்டர்கள். இத்தனை வேகத்தில் இது எகிரி பாய்ந்து செல்லும். அந்த சாதனை சரித்திர சாதனை என்று கூறப்படுகின்றது. ஆபிரகாம் லூயிஸ் புக்காட் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட கடிகார நிறுவனம். இவர்களுடைய கடிகாரத்தினுடைய விலை இன்று ஒரு கடிகாரம் ஒரு மில்லியன் குரோனர்கள், அதாவது ஒரு கோடி ரூபாய். சிறந்த கைவினை தொழிலாளர்களினால் இது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதுபோலத்தான் சிறந்த கைவினை தொழிலாளர்களினால் இந்த வி பதினாறு மோட்டார் கொண்டு வரப்பட்டு இருக்கின்றது. பதினாறு சிலிண்டர்கள் கொண்டது இந்த மோட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. முற்றிலும் கைவினை திறன் கொண்டதாக இது இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுமையான விற்பனைக்கு வரும் என்றும் இதனுடைய பேட்டரி இருபத்தி ரெண்டு கே டபிள்யூ ஹெச் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பேட்டரியினுடைய வேகம் எண்ணூறு குதிரை சக்தி கொண்டதாக இருக்கின்றது. இதனுடைய மோட்டாரினுடைய சுழற்சி நிமிடத்திற்கு இருபத்தி நான்காயிரம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்தகைய கார் ஒன்று ஐரோப்பிய வீதியில் வந்திருப்பது இதுவே முதல் தடவை என்றும் கூறப்படுகின்றது. இலங்கையின் வடபுலம் நோக்கி சென்று கொண்டிருக்கும் வழியில் நாம் காணுகின்ற அழகான ஏரிகளும் இந்த ஏரிகளை சுற்றிய சிறிய கடைகளும் பறக்கும் கொக்குகளும் இருக்கும் காகங்களுமாக இந்த இயற்கை அன்னையினுடைய காட்சிகளை சேர்த்து இந்த செய்தியை உங்களுக்கு தருகின்றோம். சுவிட்சர்லாந்தில் உருவாக்கப்பட்ட புக்காட்சி கார் ஒரு புறம் என்றால், சீனாவில் இருந்து சந்திர மண்டலத்திற்கு புறப்பட்ட விண்கலமானது இப்பொழுது சந்திர தரையில் இருந்து இரண்டு கிலோ அளவிலான மண் கற்களின் துகள்கள் ஆகியவற்றை எடுத்தபடியே பூமிக்கு வெற்றிகரமாக திரும்பியிருப்பதாக செய்தி வந்திருக்கின்றது. இந்த பொருட்கள் சந்திரனுடைய பின்பகுதியில் இதுவரை யாருமே செல்லாத இடத்தில் இருந்து பிரமாண்டமான சந்திர குழி ஒன்றின் அடியில் இருந்து சந்திரனில் மோதிய பாறைகளினாலும் அதனால் உருவாகிய அதிர்வுகளில் இருந்தும் சேகரிக்கப்பட்ட பொருட்களுடன் திரும்பியிருக்கின்றது. இந்த பொருட்களை ஆதாரமாக வைத்து சந்திரனுடைய உருவாக்கம், பூமியினுடைய உருவாக்கம் உள்ளிட பலவேறு அதிசயங்களையும் ரகசியங்களையும் கண்டறிவதற்கான முயற்சியில் சீனா வெற்றி பெற்றிருக்கின்றது. உலகத்தின் முதலாவது நாடு இந்த முயற்சியை எடுத்து வெற்றி பெற்று இருப்பதாகவும் சீனாவை பாராட்டி இருக்கின்றார்கள் உலக விஞ்ஞானிகள். விண்வெளி பயணத்தில் சீனாவினுடைய சாதனையை மற்ற நாடுகளினால் குறைத்து மதிப்பிட முடியாமலும் போயிருக்கின்றது. இது புத்தளத்திலிருந்து அனுராதபுரம் நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற பிரதான சாலையில் அமைந்திருக்கின்ற அழகான வீதி. அதில் அமைந்திருக்கின்ற அழகான மரங்களின் நிழலில் ஓர் அழகிய இளநீர் கடையில் அதை விற்பனை செய்து கொண்டு இருக்கின்ற பெரியவர் அவர்கள் ஈரப்பாக்கில் வெற்றிலை சாப்பிட்டபடி இருக்கின்றார். வணக்கம். இந்த புத்தளம் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற கருவல கஸ்தேவா வெவவில் இருந்து இந்த இடத்திலே பழச்சாறை விற்பனை செய்து கொண்டிருக்கின்ற செனிவிரத்னா அவர்களை சந்திக்கின்றோம். மிகுந்த அனுபவம் உடையவர். அவர் இந்த வீதியில் நடைபெறுகின்ற வர்த்தகத்தை மிகச் சிறப்பாக இந்த மர நிழலிலே சரியான இடத்தை தேர்வு செய்து அமைதியாக இந்த உலகத்திற்கு அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கின்றார். இப்படியும் வாழலாம் என்று வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கின்ற செனிவிரத்னா அவர்களிடம் கேட்டு பார்க்கின்றோம். ஐயா, உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகின்றது?
செய்ய இயலாது, இப்போ சரியான கஷ்டம்.
இளநீ, தேசிக்காய், தேநீர் இருக்கிறதா? தேநீரும் இருக்கின்றது. பிசினஸ் சரியான கஷ்டம், அது வண்டிகள் வருவதில்லை, அதனால் சந்தோஷம் குறைவு என்று குறிப்பிடுகின்றார். செனிவிரத்னா அவர்களை இந்த நேரம் பாராட்டி அவரிடமிருந்து தேசிக்காய், இளநீ போன்றவற்றை வாங்க புறப்படுகின்றோம். Thank you.